இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் புத்தகம் இருபத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிற வரைக்கும், இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தேவனோட பிள்ளைகளாய் இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையிலே குறைவே இருக்காது. நீங்கள் தரித்திரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பற்றாக்குறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா தேவையை சந்திப்பது மாத்திரமல்ல, ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இது தாவீது எழுதின சங்கீதம், தாவீது ராஜாவாக இருக்கிறார், அவர் சொல்லலாம், ஆனால் என் வாழ்க்கையில குறைவா இருக்கிறதே, ஸ்டேட்டஸ் இல்லை, சமுதாயத்தில் செல்வாக்கு இல்லை, நான் அதிகம் படிக்கலை, நல்ல வேலை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, நான் எப்படி இதை சொல்ல முடியும், எப்படி அறிக்கை செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த சங்கீதம் எழுதப்பட்ட பின்னணி குறித்து சில ஆராய்ச்சிகள் சொல்லும் பொழுது, தாவீது ராஜாவாக அரியணையில் வீற்றிருந்து நல்ல செல்வாக்கோடு செல்வத்தோடு இருக்கும்போது இது எழுதவில்லை. இது எந்த சூழ்நிலையில எழுதப்பட்டது என்று பார்க்க வேண்டும் என்றால் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் இதை பார்க்கலாம். தாவீதை கொலை செய்ய வேட்டையாட சவுல் ராஜா தன்னுடைய இராணுவத்தோடு தன்னுடைய செல்வாக்கோடு அவரை பின்தொடர்கிறார். ஆனால் கர்த்தர் தாவீதோடு இருந்து சவுல் கையிலே ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீதின் எதிராளி கையிலே கர்த்தர் தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக இருக்கிற எதிராளிகள் சத்துருக்கள் கையில கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்காமல் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மாகோன் வனாந்தரத்திலே தாவீது போய் தங்கினான். இதை உறுதியாக தெரிந்து கொண்ட சவுல் தன்னுடைய சேனையோடு கூட தாவீதை பிடிப்பதற்காக பின்தொடர்ந்தான். கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? தாவீதை சுற்றி கொண்டார்கள். இந்த வேளையிலே தாவீது எழுதினதாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் சங்கீதம் இருபத்தி ரெண்டு எழுதப்பட்டதாக சொல்லுகிறது. அதிலே தாவீது சொல்றார், அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, நாய்கள் கூட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது என்று. இப்படிப்பட்ட தன்னுடைய எதிரிகள் சூழ்ந்து கொண்ட வேளையிலே, வழியே இல்லாத வேளையில்தான் என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டீர் என்று இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்திலே தாவீது சங்கீதம் சொல்லுகிறது. அப்போ கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கும் பொழுது அவர் உங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறபடியால் அந்த வேளையிலே பெலிஸ்தர் வந்து யுத்தம் செய்ய வருகிறார்கள் என்று சவுலுக்கு கேள்விப்பட்ட உடனே, பெலிஸ்தரை முதலில் நாம் போரில் வெல்ல வேண்டும், தாவீதை பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று தாவீதை அந்த இடத்துல விட்டுவிட்டு பெலிஸ்தரை கூட யுத்தம் செய்வ சவுல் போய்விட்டார்.
கொஞ்சம் அவருக்கு நிம்மதி வந்தது. உயிர் தப்பினேன் என்று சொல்லி அந்த இடத்திலே போனார். அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு தாவீது கடந்து வந்தார். அந்த இடத்தின் பெயர் சேலா அம்மாலிஹோத் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ராக் ஆஃப் எஸ்கேப், தப்புவிக்கிற ஒரு பாறை. அன்று கன்மலையாம் கர்த்தர் தாவீதை தப்புவித்தால் இன்றும் கன்மலையாக கர்த்தர் அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற உங்களை சத்துரு கையில் ஒப்பு கொடுக்காமல் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இதுவரை தப்புவித்தவர் இன்னமும் தப்புவிக்க மாட்டாரா? இதுவரை எத்தனையோ பிரச்சனைகள் இக்கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து பாதுகாத்து தப்புவித்தாரே, இனியும் அவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்க ஜீவனுள்ள வரை அவர் உங்களை பாதுகாக்க ஏந்தி சுமந்து காத்து போஷித்து போதுமானவராய் இருந்து தப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளை, எதை குறித்தும் கலங்காதீர்கள். அதற்கு பின்பு அவர் வந்து சேர்ந்த இடம் என்கேதி என்று அழைக்கப்படுகிறது. என்கேதி என்றால் ஆட்டுக்குட்டியின் நீரூற்று என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது என்கேதி என்ற இடத்துக்கு அவர் வரும் பொழுது அந்த இடத்திலே ஒரு நீரூற்றை பார்க்கிறார். அந்த நீரூற்றிலே ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி கொண்டு இருக்கிறார். அந்த வேளையிலே தாவீது தன்னை ஆடாகவும் தேவனாய் கர்த்தரை மேய்ப்பனாகவும் நினைத்து எழுதப்பட்ட சங்கீதம் இது என்று சிலர் சொல்லுகிறார்கள். என்கேதியில நீரூற்று மாத்திரமல்ல, அது செழிப்பான இடமாக இருக்கிறது. அதிலே திராட்சை கொடிகள் செடிகள் இருக்கிறது, அத்திமரமும் இருக்கிறது. செழிப்பான ஒரு இடத்திற்கு. அப்போ வனாந்தரத்தில் இருந்த தாவீதை சத்துரு கைக்கு விடுவிக்கிற பாறையாக கர்த்தர் விடுவித்து என்கேதி என்கிற செழிப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தார் என்றால், உங்களையும் கொண்டு வர அந்த சத்துருவின் கையிலிருந்து விடுவித்து அந்த இடத்திலிருந்து உங்களை பாதுகாத்து பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திற்கு கர்த்தர் கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, சோர்ந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராக இருக்கிறபடியால், நீங்கள் அவரோட பிள்ளைகளாக இருக்கிறபடியால் உங்கள் வாழ்க்கையில பற்றாக்குறை ஒரு நாள் வராது. நீங்கள் கடனில் இருக்க மாட்டீர்கள், கடன் வாங்க மாட்டீர்கள், அநேக ஜாதியில் கடன் கொடுப்பீர்கள். நீங்கள் பற்றாக்குறையில இருக்க மாட்டீர்கள். ஒரு நிரம்பொழி ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, பிரியமானவன் உன் ஆத்மா வாழுவது போல எல்லாவற்றையும் வாழ்வது சுமர். உங்கள் ஆத்மாவை நீங்கள் வாழ பண்ணினால், மறுரூபமாக்கினால் எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி வர வல்லவதாக இருக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கூட வேதம் சொல்கிறபடி தேவனுடைய ராஜ்யம் என்பது இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு பிதாவினுடைய தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதை குறிக்கிறது. தேவ ராஜ்யத்து பிசாசு ராஜ்யத்திலிருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு வருவதை குறிக்கிறது. அவருடைய நீதி என்பது வேதத்தை கீழ்ப்படியதை குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்டால் மாத்திரம் போதாது, வேதத்தை தியானிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இருந்தால் நன்மையும் கிருபையும் நிச்சயமாக உங்களை பின்தொடர்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் நீங்கள் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறபடியால் உங்கள் வாழ்க்கையில குறைகளெல்லாம் நிறைவாகும். தேவன் அவருடைய மகிமையை நேசத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவார். நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள், வாலாகாமல் தலையாவீர்கள். இப்போது இருப்பதில் ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்.